எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். எண்ணாகமம் 14:24.
என்னுடைய தாசனாகிய காலேப் தேவ ஆவியை உடையவனாய் இருக்கிறபடினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன், அவன் சந்ததியார் அதை சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
சரி, இங்க யாரை குறித்து போடப்பட்டிருக்கு அப்படின்னா காலேப். காலேப்பை குறித்து நம்ம ஒரு சில காரியங்களை நாம் தியானிக்க போறோம். காலேப் யாரு அப்படின்னா அவர் யூதா கோத்திரத்தில் உள்ள எப்னேயின் குமாரன். காலேப் வித்தியாசமான தேவனுடைய மனிதன். காலேப் என்றால் பலமான, சக்தி உள்ள, திராணி உள்ளவன், விசுவாசம் உள்ளவன் என்று பொருள். மோசேயோடு கானான் தேசத்துக்கு செல்ல காலேப் தன்னையும் இணைத்துக் கொண்டான். தேவனை உத்தமமாய் பின்பற்றிய ஒரு சிலரில் காலேப்பும் ஒருவன். யோசுவா காலேப் இணை பிரியாத நண்பர்கள். இது காலேப்பை குறித்ததான ஒரு அறிமுகம். காலேப் யாரு அப்படின்னா யார் அவரு? யூதா கோத்திரத்தில் இருக்கிறவரு, யூதா கோத்திரத்தை சேர்ந்தவரு. எப்னேயின், உங்க அப்பா பேரு எப்னேயின் குமாரன். காலேப்பு யோசுவாவும் ஒரு நல்ல ஒரு நண்பர்கள். சரி, இப்பேற்பட்ட காலேப்பினுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதம் வந்தது. அதுக்கு என்ன காரணம் கவனிங்க. மோசே என்ன பண்றாருன்னா கானானை சுற்றி பார்ப்பதற்காக ஒரு கோத்திரங்களில் இருக்கக்கூடிய மனிதர்களை, ஒவ்வொரு கோத்திரத்திலும் ஒவ்வொரு மனிதர்களை தெரிந்து கொண்டு 12 பேரை அவர் கானானை சுற்றி பார்ப்பதற்காக அனுப்பி வைக்கிறார். கானான் என்றால் என்ன? பாலும் தேனும் ஓடுகிற தேசம், ஆசீர்வாதமான தேசம். இந்த ஆசீர்வாதமான தேசம் யாருக்கு தெரியுமா வாக்களிக்கப்பட்டிருக்கிறது? இஸ்ரவேலர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட தேசம் தான் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம். ஆண்டவர் எகிப்திலிருந்து இஸ்ரவேலர்கள் விடுதலை பெற்று வந்த உடனே அவர்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், உங்களை நான் எந்த தேசத்துக்கு கொண்டு போவேன்? பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு கொண்டு போவேன்ட்டு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். சரி, இவங்க எகிப்திலிருந்து விடுதலையாகி வந்துட்டாங்க. இப்ப மோசே சொல்றாரு, நீங்க போய் கானானை விசிட் பண்ணிட்டு வாங்க. நீங்க போய் என்ன பண்ணுங்க? கானான. அந்த கானான் தேசம் எப்படிப்பட்ட தேசம், அந்த கானான்ல எப்பேற்பட்ட மக்கள் இருக்கிறாங்க, அது உண்மையாலுமே பாலும் தேனும் ஓடுகிற தேசம் தானா, நீங்க போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி யோசுவா, காலேப் மற்றும் இன்னும் ஒரு சில மனிதர்கள் மொத்தம் 12 பேரை மோசே கானானை விசாரிப்பதற்காக அனுப்புகிறார்.
சரி, இவங்க எல்லாரும் போறாங்க, போய் கானானை சுத்தி பார்த்துட்டு வந்துட்டாங்க. எத்தனை நாள் கழிச்சு வராங்களா? 40 நாள் கழிச்சு வராங்க. 40 நாள் சுத்தி பார்க்கறாங்க. 40 நாள் சுத்தி பார்த்துட்டு 40வது நாள் திரும்பிய மோசே கிட்ட வந்து கானானுடைய நிலவரத்தை அறிவிக்கிறாங்க. கவனிமா, எந்த நிலவரத்தை அறிவிக்கிறாங்க? கானானினுடைய நிலவரத்தை அறிவிக்கிறார்கள். இப்போ அறிவிக்கிறவர்கள் எப்பேற்பட்டவர்கள்? 2 மனிதர்கள் மற்றும் போன 10 மனிதர்கள். இந்த 10 பேரு கானானை பார்த்துட்டு வந்து என்ன சொல்றாங்க, 2 மனிதர்கள் கானானை பார்த்துட்டு வந்து என்ன சொல்றாங்கன்றதுதான் இங்க முக்கியமான சத்தியத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் காலேபுக்குள்ள காணப்பட்ட இந்த ஆவி உங்களுக்குள்ள இருந்தால் தேவன் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஆசீர்வாதங்களை தேவன் கட்டளையிடுவார். ஆண்டவர் பாருங்க, என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாய் இருந்தபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்தில் அவனை சேரப்பண்ணுவேன். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதங்களை வாக்கு பண்ணியிருக்கிறார். இப்போ நீங்க இந்த வருஷத்துல புது வருஷத்துக்கான வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறார், வார்த்தையை கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தைய இதுதான் நமக்கு புது ஆண்டுக்கான ஆசீர்வாதம். அந்த வார்த்தை தான் ஆசீர்வாதம். அதுதான் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம். இந்த ஆசீர்வாதத்தை, இந்த வார்த்தையின் ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்தரித்துக் கொள்ள வேண்டுமானால், புரியுதா நான் என்ன சொல்றேன்னு? 2025வது ஆண்டுக்கான வாக்குத்தத்தை என்ன பண்ணியிருக்கிறார் ஆண்டவர்? கொடுத்திருக்கிறார். இந்த கொடுக்கப்பட்டிருக்கிறதான வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்தரித்துக் கொள்ள வேண்டுமானால் காலேப்பை போல வேறே ஆவி உடையவர்களாகவும் உத்தமமாய் தேவனை பின்பற்றுகிறவர்களாகவும் இருந்தா 2025ஆம் ஆண்டிலே சொல்லப்பட்ட வாக்குத்தத்த வார்த்தையின் ஆசீர்வாதம் என்ன பண்ண உங்களுக்கு கிடைக்கும். உங்க ஆவியை நீங்க பார்க்கணும். இந்த இஸ்ரவேல் மக்கள் போன 10 பேர்ல 2 பேருடைய ஆவி மாத்திரம் கர்த்தருடைய ஆவியா இருந்துச்சு. ஆனா போயிட்டு வந்த 10 பேருடைய ஆவி எகிப்தின் ஆவியா இருந்துச்சு. என்ன ஆவியா இருந்ததா? எகிப்தின் ஆவி. எகிப்துல அந்த எகிப்தின் அடிமைத்தனத்தை விட்டு மோசே மூலியமா கர்த்தர் அவர்களை விடுதலை கொடுத்துட்டாரு. ஆனா எகிப்து அவங்க மனசுக்குள்ள இருக்கு. மாம்சத்துல எகிப்தை விட்டு வந்தாங்க. ஆனா அவங்க இருதயத்துல என்ன இருந்தது? எகிப்தின் ஆவி இருந்தது. இன்னைக்கு நீங்க கூட உலகத்தை விட்டு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து கர்த்தருக்குள்ள வந்துட்டீங்க. ஆனா இன்னும் உலகம் உள்ள இருக்கு. உலகம் எங்க இருக்கு? உள்ள இருக்கு. இது எகிப்தின் ஆவி. உலகம் உள்ள இருந்தா பாலும் தேனும் ஓடுகிற கானானை நாம் சுதந்தரிக்க முடியாது. ஆண்டவர் 2025 ஆண்டிலே கொடுத்திருக்கிறதான வாக்கு தத்தத்தின் ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. புரியுதா உங்களுக்கு? புரியுதா? தேவன் உங்களுக்காக வாக்கு தத்தத்தை கொடுத்திருக்கிறார். தேவன் உங்களுக்காக வாக்குத்தத்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். இந்த வாக்குத்தத்த வார்த்தையை நீங்கள் அனுபவிக்க வேண்டுமானால், ஆசீர்வாதங்களை பெற வேண்டுமானால் நீங்க என்ன தெரியுமா செய்யணும்? உங்க ஆவி காலேபுடைய ஆவி போல இருந்தாதான் 2025 உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். நிறைய பேர் யோசிப்பீங்க, என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு? பிரச்சனை போல, போராட்டம் போல, துன்பம் போல, பாடுகளுக்கு மேல பாடுகள் தான், வேதனைகளுக்கு மேல வேதனை தான். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எகிப்தின் ஆவி எப்படி இஸ்ரவேலர்களை உள்ளத்திலிருந்து போகாம இருந்ததோ, உலகத்தின் ஆவி இன்னும் உள்ள இருக்கு. ஞானஸ்தானம் எடுத்தீங்க, ரட்சிக்கப்பட்டுட்டீங்க, ஆனா உலகம் என்ன செய்யுது? இன்னும் உள்ள இருக்கு. அதனாலதான் பாலும் தேனும் ஓடுகிற கானானின் வாழ்க்கை இன்னும் நமக்கு கிடைக்கல, ஆசீர்வாதம் இன்னும் கிடைக்கல. அல்லேலூயா. அவங்க சொல்ற வார்த்தையை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. 13ஆம் அதிகாரம் 29 வாசிங்க. கானானை போய் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டாங்களே. கானானை போய் சுத்தி பார்த்துட்டு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த 32 33ல இருந்து நம்ம பார்க்கிறோம். என்ன சொல்றாங்க? 33 வாசிங்க. யாருங்க? போன 12 பேர்ல 10 பேர் என்ன வார்த்தை சொல்றாங்க? கானான் எப்படிப்பட்டதுன்னு சொல்றாங்க. வாசிங்க, அதுதான் நல்ல கவனிங்க.
அங்கே ராட்சத பிறவியான
அங்கே ராட்சத பிறவியான
ஏனாக்கின் குமாரராகிய ராட்சதரையும் கண்டோம். நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல் இருந்தோம்,
அவங்க சொல்றாங்க, ராட்சதங்க, நாங்க வெட்டுக்கிளி.
அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம் என்று சொல்லி, இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தி பரம்ப செய்தார்கள்.
துர்ச்செய்தியை பரம்ப செய்தார்கள்.
அப்பொழுது சபையார் எல்லாரும் கூக்குரலிட்டு புலம்பினார்கள். ஜனங்கள் அன்று ராம் முழுவதும் அழுது கொண்டிருந்தார்கள்.
அழுது கொண்டிருந்தார்கள்.
இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்தார்கள்.
அழுது கொண்டிருந்தார்கள், முறுமுறுத்தார்கள்.
சபையார் எல்லாரும் அவர்களை நோக்கி, எகிப்து தேசத்திலே செத்து போனோமானால் நலமாயிருக்கும்,
செத்து போனேமானால் நலமாயிருக்கும்.
இந்த வனாந்தரத்திலே நாங்கள் செத்தாலும் நலம், நாங்கள் பட்டயத்தால் மடியும்படிக்கும் எங்கள் பெண்ஜாதிகளும் பிள்ளைகளும் கொள்ளையாகும்படிக்கும் கர்த்தர் எங்களை இந்த தேசத்துக்கு கொண்டு வந்தது என்ன? எகிப்துக்கு திரும்பி போகிறதே எங்களுக்கு உத்தமம் அல்லவோ?
நாங்க திரும்பியும் எகிப்துக்கே போயிடுறோன்றாங்க. எங்க போயிடுறோன்றாங்களா?
ஆண்டவர் என்ன வாக்கு பண்ணியிருக்கிறார் அவங்களுக்கு? பாலும் தேனும் ஓடுகிற, கவனிமா என்ன ஆண்டவர் என்ன வாக்கு பண்ணியிருக்காரு? பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை வாக்கு பண்ணியிருக்கிறாரு, ஆசீர்வாதத்தை வாக்கு பண்ணியிருக்கிறாரு. இப்ப அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கணும்னு சொன்னா பல போராட்டங்கள் இருக்கும், பல பிரச்சனைகள் இருக்கும், பல கஷ்டங்கள் இருக்கும், பல நிந்தைகள் இருக்கும், பல அவமானங்கள் இருக்கும். எங்க 30 நாள் வேலைக்கு போகாம ஒரு 10,000 ரூபாய் நம்மளால சம்பாதிக்க முடியுமா? அந்த 30 நாள் வேலைக்கு போக எவ்வளவு பாடு. நம்ம சிஸ்டர் தெபோரால் சொன்னாங்க, பாவம் உடம்பு முடியல. 3 முறை பஸ் ஏறும் போது ஒரு முறை வாசல்ல இருந்து கீழே விழுந்துட்டாங்களாம். இறங்கும் போது 4 மணிக்கெல்லாம் பஸ் ஏறணும்னுட்டு வீட்டை விட்டு இறங்கும் போது ஒரு முறை படிக்கட்டுல சறுக்கி அவங்க வீட்டு வாசல்லையே விழுந்து அடிபட்டிருக்கு. இன்னொரு முறை பஸ் ஓடி ஏறும் போது கீழே விழுந்து அதே முட்டியில அடி. மூணாவது முறை திரும்பி பஸ் ஏறும் போது என்ன பண்ணிருக்கு, காலு அந்த படிக்கட்டுல காலை வைக்கும் போது முட்டி ஏதோ பிசைஞ்சு போயிருக்கான். பலவீனத்தோடு கூட இருக்கிறாங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க. 30 நாள் வேலைக்கு போறதுக்கு எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சு அந்த 10 ரூபா 10,000 ரூபா சம்பாதத்துக்கு எந்த அளவுக்கு உழைக்கிறாங்க அப்படின்னா, நீ பாலும் தேனும் ஓடுகிற கானான நீ அனுபவிக்க போறிய, பிரச்சனை இல்லாம இருக்குமா? கஷ்டம் இல்லாம இருக்குமா? உபத்திரவம் இல்லாம இருக்குமா? அதை அவங்களால மேற்கொள்ள முடியல, அதை என்னால எதிர்க்க முடியல, அவங்களால சண்டை போட முடியலன்னுட்டு புலம்புறாங்க, அழறாங்க, துர்ச்செய்தியை பரப்புறாங்க. ரெண்டாவது, நாங்க எங்க சொந்த ஊரை விட்டு வந்த மாதிரி எகிப்துக்கே திரும்பி போயிடுறாங்க. யார் தான் அது? பாலும் தேனும் ஓடுற தேசம் தான். அந்த தேசத்தை நம்மள யுத்தம் பண்ணி சண்டை போட்டு என்ன பண்ண முடியாது, அதை பெற முடியாது. ஆகவே நாங்க இங்க இருந்து சாவறதுக்கு, நாங்க கானான்ல போய் சாவறதுக்கு, நான் வந்த ஊருக்கே என்ன பண்ணிடுறேன், திரும்பி நான் எகிப்துக்கே போயிடுறேன்றான். இதுதான் எகிப்தின் ஆவி. எகிப்தை விட்டு வெளியே வந்தாச்சு, மீண்டும் மீண்டும் எதை நினைக்கிறான் சொல்லுங்க? எகிப்தை விட்டு வெளியே வந்துட்டாங்க, இஸ்ரேலுக்கு வந்துட்டான், கானான் தேசத்தை நோக்கி வந்துட்டான். ஆனா திரும்பி எதை நினைக்கிறாங்க? எதை நினைக்கிறாங்க சொல்லுங்க? திரும்பியும் எகிப்தை நினைக்கிறான், திரும்பியும் எகிப்தை நினைக்கிறான். நீங்க எல்லாம் ரட்சிக்கப்பட்டு வந்துட்டீங்க, திரும்பிய உலகத்தை என்ன பண்ணக்கூடாது நீங்க சொல்லுங்க? ரட்சிக்கப்பட்டு வந்துட்டீங்க. உங்களுக்கு என்ன இப்ப வாக்களிக்கப்பட்டிருக்கு? பாலும் தேனும் ஓடுகிற கானான் வாக்களிக்கப்பட்டிருக்கு. உங்க பார்வை கானானை நோக்கி இருக்கணும், எகிப்தை நோக்கி இருக்க கூடாது. இஸ்ரவேலர்கள் கானான பார்க்கல, எதை பார்க்கிறாங்க? திரும்பியும் எகிப்தை பார்க்கிறான். இன்னைக்கு நம்ம ஆசீர்வாதத்தை பார்க்க மாட்டோம். எதை பார்க்க மாட்டோம்? எனக்கென்று வைக்கப்பட்டிருக்கிறதான இந்த 2025ஆம் ஆண்டிலே தேவன் எனக்கு கொடுத்திருக்கிற வாக்கு தத்தத்தை பாருங்கள். உலகத்தை பார்க்காதீங்க.
உலகத்தை பார்க்காதீங்க. ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போகணும்னு நினைக்காதீங்க. என் வாழ்க்கை இருண்டு போயிருக்கிறேன்னு நினைக்காதீங்க. இத்தனை போராட்டங்களை என்னால எப்படி ஜெயிக்க முடியும்னு நினைக்காதீங்க. கர்த்தரை பாருங்க, வாக்குத்தத்தத்தை பாருங்க. இன்னைக்கு நிறைய பேர் வாக்குத்தத்தத்தை பார்க்கறது இல்ல, பிரச்சனையை பெருசா பார்க்கிற. டாக்டர் இந்த மாதிரி சொல்லியாச்சு, இது நடக்கவே நடக்காதுன்னு சொல்லியாச்சு. டாக்டர் சொன்னாரு, ஆண்டவர் சொல்லல. அவருடைய வார்த்தையை பாரு, அவருடைய வசனத்தை பாரு. அதுல உனக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. எதையும் பார்க்காத, உபத்திரவத்தை பார்க்காதீங்க, பாடுகளை பார்க்காதீங்க, பிரச்சனையை பார்க்காதீங்க. பெரியவராகிய கர்த்தரை பாருங்க. யாரை பார்க்கணும்? நம்ம கர்த்தரை பார்க்கணும். நம்ம எங்க அவரை பார்க்கிறோம்? உலகத்தை தானே பார்க்கிறோம். ரட்சிக்கப்பட்டு கூட யாரை பார்க்கிறோம்? ரட்சிக்கப்பட்டு கூட யாரை பார்க்கிறோம்? உலகத்தை தான் பார்க்கிறோம். ரட்சிக்கப்பட்ட ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாச்சு. திரும்பி ஏன் பழைய வாழ்க்கையை நினைக்கிறீங்க? திரும்பி ஏன் பழைய சுபாவத்தை நினைக்கிறீங்க? திரும்பி ஏன் பொல்லாத வழிகளை நினைக்கிறீங்க? அதை தேடக்கூடாது. அப்ப நீங்க பாலும் தேனும் ஓடுகிற கானானை ஒரு நாள நீ பெற்றுக்கொள்ள முடியாது அல்லவா? ஒரு நாள் பாலும் தேனும் ஓடுகிற கானானின் ஆசீர்வாதங்களை நீங்க அனுபவிக்க முடியாது. கடைசியில இந்த இஸ்ரவேலர்கள் சொல்றாங்க, நாங்க எகிப்துக்கே போயிடுறோம். எங்க போயிடுறோம்? ஏன் எகிப்துக்கு போகணுன்றாங்க? அந்த கானானை பார்த்து என்ன பண்றாங்க? பயப்படுறாங்க. ஆனா கானான் என்ன தேசம்? அது வாக்களிக்கப்பட்ட தேசம். என்ன தேசம்? வாக்களித்தவர் யார்? வாக்களித்தவர் யார்? உங்களுக்கு கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை வாக்களிச்சிருக்கிறாருங்க. அவரை பெருசா பாருங்க, பிரச்சனையை பெருசா பார்க்காதீங்க, வியாதியை பெருசா பார்க்காதீங்க, உபத்திரவத்தை பெருசா பார்க்காதீங்க, துன்பத்தை பெருசா பார்க்காதீங்க. யாரை பெருசா பார்க்கணும் நம்ம? சொல்லுங்க. கர்த்தரை பாரு, வார்த்தையை பாரு. இந்த 2025ல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்க போறாரு. அந்த வார்த்தையை மட்டும் பாருங்க. பிரச்சனையை பெருசாவே பார்க்காதீங்க, துன்பத்தை பெருசா பார்க்காதீங்க, உபத்திரவத்தை பெருசா பார்க்காதீங்க, வார்த்தையை பாருங்க. 10 பேர் பேசுனது என்ன? துர்ச்செய்தியை பரப்பினார்கள், புலம்புகிறாங்க, அழறாங்க. அந்த கானான் எனக்கு வேணான்றான். பாலும் தேனும் போடுகிற கானான் எனக்கு எங்க தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்க ஈஸியா அனுபவிச்சிடலாம் நினைக்காதீங்க, வராது. போராட்டம் தான். என்ன வரணும் நமக்கு வாழ்க்கையில? என்ன இருக்கும் உனக்கு? போராட்டம் இருக்கும், துன்பங்கள் இருக்கும், அழ இருக்கும், கண்ணீர் இருக்கும். ஆனாலும் தைரியமா இரு, தைரியமா இரு. இதை நான் என்ன செய்வேன்? ஜெயிப்பேன். இதை நான் என்ன பண்ணுவேன்?
ஜெயிப்பேன்னு சொல்லுங்க. 10 பேர் புலம்பி புலம்பி அழறான். அந்த நாட்டுல இருக்கிற மக்களை பார்த்து அழறான். இதுலதான் காலேபு யோசுவாவும் சொல்றாங்க. 30வது வசனத்தை வாசிங்க, 13:30. காலேபு யோசுவாவும் என்ன சொல்றாங்க? 13:30.
அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி,
பாருங்க, 10 பேரு புலம்புறான், கத்துறான், கதறான், கூப்பாடு போடுறான் உயிருக்கு பயந்து. ஆனா காலேபு என்ன சொல்றாரு?
நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்வோம்,
நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்வோம்,
நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம், ஜெயித்துக் கொள்ளலாம்.
நாம் அதை எளிதாய். என்ன சொல்றாருங்க அவரு? 10 பேர் என்ன சொல்றாங்க? முடியவே முடியவே முடியாது, முடியவே முடியாது, கிடைக்கவே கிடைக்காது, நடக்கவே நடக்காதுன்னு உன் எண்ணம் ஒரு நாள் அந்த எண்ணம். இதெல்லாம் எகிப்து ஆவி. என்ன ஆவி? எகிப்து ஆவி உள்ள இருந்தா என்ன தெரியுமா சொல்லும்? நடக்காது, முடியாது, வராது, கீழ்ப்படியாது, ஒரு நாளும் கீழ்ப்படியாது. கர்த்தருடைய ஆவி உள்ள இருந்துச்சுன்னா நடக்கும், ஈஸியா ஜெயிக்கலாம், வியாதி மாறும், எனக்கு குழந்தை பிறக்கும், எனக்கு திருமணம் நடக்கும், எனக்கு வீடு கட்டப்படும், என் குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும், என் பிள்ளைங்க ரட்சிக்கப்பட்டு சர்ச்சுக்கு வருவாங்க, என் கணவன் சர்ச்சுக்கு வருவான். இதுதான் என்ன ஆவி? காலேபின் ஆவி. எகிப்தின் ஆவி இருந்தா முடியாது, நடக்காது, கிடைக்காது, அழும், புலம்பும், கதறும், திரும்பியா நான் உலகத்துக்கே போயிடுறேன்னு போயிடும் கடைசியில. ஆனா கர்த்தருடைய ஆவி பாருங்க, காலேப்புக்குள்ள இருக்கிற ஆவி என்ன சொல்லுது? ஈஸியா என்ன பண்ணலாம் சொல்லுங்க, ஈஸியா என்ன பண்ணலாம்? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஈஸியா ஜெயிக்கலாம். சொல்லுங்க, ஈஸியா ஜெயிக்கலாம், ஈஸியா ஜெயிக்கலாம். ஜெயிக்கலாமா? எதை ஜெயிக்கலாம்? எதை ஜெயிக்கலாம்? உன் கஷ்டத்தெல்லாம் ஜெயிக்கலாம், உன் போராட்டத்தெல்லாம் ஜெயிக்கலாம். 2025 நீ எதை தெரியுமா பார்க்கணும்? அந்த கொடுத்த வாக்குத்தத்தத்தை பாரு. அந்த வாக்குத்தத்தத்தை எப்படி பார்க்கணும்? இந்த பாலும் தேனும் ஓடுகிற இந்த வாக்குத்தத்தத்தை நான் ஈஸியா சுதந்திரிப்பேன், நான் ஈஸியா சுதந்திரிப்பேன். அதை பாரு. அதை விட்டுட்டு எகிப்தை பார்க்காத, போராட்டத்தை பெருசா பார்க்காதீங்க, துன்பத்தை பெருசா பார்க்காதீங்க, பிரச்சனையை பெருசா பார்க்காதீங்க. மலை போல இருக்கும் எல்லாமே. எப்படிங்க இருக்கும்? ஏமா சொல்லி, எப்படி இருக்கும் எல்லாமே? மலை போல இருக்கும். அதை பார்க்காத, காலேபு போல பேசு. அதுதான் காலேபு வேறே ஆவியை உடையவன். முன்னாடி வாசிச்சுங்கிற காலேபு என்ன ஆவி? அதனாலதான் என்ன சொல்றாரு அவரு? என்ன சொல்றாரு? எளிதா எளிதா ஜெயிக்கலாம், எளிதா ஜெயிக்கலாம். ஜெயிக்க முடியாதா உங்களால? நீங்க தோத்து போயிட மாட்டீங்க.
தோத்து போயிட மாட்டீங்க. நம்புங்க, விசுவாசிங்க, தோத்து போயிட மாட்டீங்க. போராட்டத்தை ஜெயிப்பீங்க கண்டிப்பா, வியாதியை ஜெயிப்பீங்க கண்டிப்பா. அது உங்க இருதயத்திலே அக்கினியை போல எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை உங்க இருதயத்திலே என்ன பண்ணும்? ஏன் காலேபால இப்படி சொல்ல முடிஞ்சிச்சு? என்ன சொல்றாரு அவரு? சுலபமாய் ஜெயித்துக் கொள்ளலாம்.
அவனோடு கூட போய் வந்த மனிதரோ, நாம் போய் அந்த ஜனங்களோட எதிர்க்க நம்மாலே கூடாது.
இவன் ஜெயிக்கலான்னு சொல்றாங்க காலேபு. ஆனா மத்தவன் என்ன சொல்றான்? ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி துர்ச்செய்தியை பரப்புறான். இது முடியாது, இது முடியாது, முடியாது சொல்லாதீங்க, முடியும்னு நினைங்க. அல்லேலூயா. கர்த்தர் என் கூட இருக்கிறாரு. காலேபால ஏன் அப்படி சொல்ல முடிஞ்சது? காலேப் யாரை பார்த்தாரு சொல்லுங்க? காலேப் யாரை பார்த்தாரு? செங்கடலை இரண்டாக பிளந்த கர்த்தரை பார்த்தாரு. கன்மலையிலிருந்து தண்ணீரை வரவழைத்த கர்த்தரை பார்த்தாரு. வானத்தின் மன்னாவை கொடுத்த கர்த்தரை பார்த்தாரு. வானத்திலிருந்து இறைச்சிகளை வரவழைத்த கர்த்தரை, அந்த கர்த்தரை பார்த்தாரு. இந்த 10 பேர் அப்ப எங்க போயிருந்தாங்க? 10 பேர் எங்க போயிருந்தாங்க? அங்கேதான் இருந்தாங்க. ஆனா அவங்க எகிப்தை பார்த்துட்டாங்க. கர்த்தரை பாருங்க, அவர் பெரியவருன்னு பாருங்க. யோர்தானை கடந்து போவீங்க. அவர் காலேபுக்குள்ள இருந்த அபிஷேகம் என்ன தெரியுமா? செங்கடலை ரெண்டா பிளந்த தெய்வம் இந்த பாலும் தேனும் ஓடுகிற இந்த கானானை என்ன பண்ணுவார்? எனக்கு தருவாரு நம்பினாரு. வானத்தின் மன்னாவினால் இஸ்ரேல் மக்களை போஷித்த என் ஆண்டவர் இந்த பாலும் தேனும் ஓடுகிற கானானை என்ன பண்ணுவார்? எனக்கு தருவாரு. அதுதான் காலேபு, வேறே ஆவியை உடையவன். நினைங்க, உங்க வாழ்க்கையில ஆண்டவர் என்னென்ன அற்புதம் செஞ்சிருக்காரு? செஞ்சிருக்காரா செய்யலையா? உயிரோடு வச்சிருக்காரா? எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு வர்றீங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறீங்க. இப்படியெல்லாம் உன்னை வழி நடத்தி வந்த தெய்வம் பாலும் தேனும் ஓடுகிற கானானை உங்களுக்கு தரமாட்டாரா? உன் சூழ்நிலையை மாத்த மாட்டாரா? உன் பிரச்சனையை மாத்த மாட்டாரா? கட்டாயம் மாற்றுவார். ஆகவே முடியலன்றத ஒரு நாள் நினைக்காதீங்க. என் ஆண்டவர் செய்வார். எனக்கு நல்ல வேலையை கொடுத்தார், எனக்கு நல்ல வீடை கொடுத்தார், எனக்கு நல்ல வருமானத்தை கொடுத்தார், எனக்கு நல்ல பிள்ளைகளை கொடுத்தார், எனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்தாரு. இதையும் என் ஆண்டவர் தருவார், இதை என் ஆண்டவர் தருவார். காலேப்பை போல வேறே ஆவி வரட்டும். இஸ்ரவேல் மக்களுக்குள்ள இருந்ததான எகிப்தின் ஆவி, முறுமுறுக்கிற ஆவி, குறை சொல்ற ஆவி, புலம்புற ஆவி, அழற ஆவி, முடியாது முடியாது, கிடைக்காது, பயம், திகிலு, கலக்கம், இது எல்லாமே எகிப்தின் ஆவி வரக்கூடாது உள்ள. நான் இன்னைக்கும் நான் ஜெபிக்கிறது அதுதான். ஆண்டவரே, என் வாழ்க்கையில எவ்வளவு போராட்டம் இருந்தாலும் நான் உன்னை மாத்திரம் பார்க்கணும். ஆண்டவரே, போராட்டத்தை பார்க்கவே கூடாது. உங்க கண்ணு எதை பார்க்க கூடாது?
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கப்பல்ல போட்ல போறாரு. ஒரு நாள் கடல்ல நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. அப்ப பேதுரு ஆவேசம் இது பயப்படுறாரு. அப்போ கர்த்தர் இயேசப்பா கிட்ட வந்து சொல்றாரு, நான் தான் அப்படின்னு ஆண்டவர் காட்டுறாரு. அப்ப பேதுருவ நானும் தண்ணியில நடக்கணும், நானும் இந்த கடல்ல இறங்கி நடக்கணும்னு பேதுரு கேட்கிறாரு. அப்ப இயேசப்பா சொன்னார், வா அப்படின்ட்டு இறங்கி அந்த கடல் மேல 4 அடி ஸ்டெப்பு நடக்கிற, தரையில நடக்கிற மாதிரி கடல்ல நடந்தான். கொஞ்ச நேரம் அவருடைய பார்வை இயேசுவையே பார்த்து கொண்டிருந்த பொழுது அழகா நடந்து போறார் கடல் மேல. இயேசுவை பார்க்கிற கண்கள் இப்போ சுத்தி பார்க்க ஆரம்பிச்சிருச்சு, உலகத்தை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, தண்ணிக்குள்ள முழுகிட்டார். இயேசுவை பார்த்து கொண்டிருந்த கண்ணு இப்ப உலகத்தை பார்க்க போயிடுச்சு. பயம் வந்துருச்சு அவருக்குள்ள. ஐயோ, இவ்வளோ வறண்ட நிலம், சுத்தி தண்ணி, நம்ம நடக்கிறோமே அப்படின்னு அவருடைய பார்வை மத்தது மேல போச்சு. தண்ணியில முழுக ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப ஏசப்பா கையை பிடிச்சி தூக்கிட்டார் திரும்பியும். இப்படிதான் உங்க கண்ணு எப்பவுமே தெய்வத்தை மாத்திரம் பார்க்கணும், உலகத்தை பார்க்கவே கூடாது, உபத்திரவத்தை பார்க்கவே கூடாது. என்ன கூட சொன்னாங்க, நீ இந்த வனாந்தரத்துல போய் சர்ச்சை ஆரம்பிக்கிற, இந்த காட்டுல போய் சர்ச்சை ஆரம்பிக்கிற, யார் வருவா, யார் செய்வா, என்ன பண்ணுவ, நீ அங்கேயே ஒரு ஊழியத்தை நடத்தலாமே. நான் உபத்திரவத்தை பார்க்கல, கர்த்தரை பார்த்தேன். 19 வருஷம் இந்த வனாந்திர பாதையில, இந்த வனாந்திரமே வயல்வெளியா என்ன செய்து கொண்டிருக்கிறது, மாறிக்கொண்டிருக்கிறது. இதுதான் காலேபின் பார்வை. வேற ஆவி இருந்துச்சுன்னு சொன்னா எல்லாத்தையும் நீ வேற மாதிரி யோசிப்ப, வேற மாதிரி பேசுவ. அல்லேலூயா. உன் வாயில முடியாதுன்னு வராது, சாத்தியமே இல்லாதத ஒண்ணு கூட நீ சாத்தியப்படுத்துவ. சாத்தியமே இல்லாதத சாத்தியப்படுத்துவ. அல்லேலூயா. முடியும் நம்பி. இதுதான் காலேபின் ஆவி. இங்க இருக்கிற அனைவருக்குள்ள எந்த ஆவி தெரியுமா வரணும்? யாருடைய ஆவி வரணும்? காலேபினுடைய ஆவி. அதுதான் இது எழுப்புதலின் காலம் அல்லோ, இது யோசுவாவின் காலம் அல்லோன்னு சொல்லி என்ன செய்யறோம், நம்ம பாட்டு பாடுறோம். ஏன்னா அந்த ஆவி நமக்குள்ள வந்துச்சுன்னா இந்த 2025ஆம் ஆண்டு நீ இழந்ததை மீட்டுக் கொள்ள போகிறாய், வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதத்தை நீ சுதந்திரித்துக் கொள்ள போகிறாய். அவரை பெருசா பாருங்க, மத்த எதையுமே பெருசா பார்க்காதீங்க. எகிப்துல இஸ்ரவேல் மக்கள் எகிப்தை பார்த்து பேக்கப் ஆனாங்க. என்ன தெரியுமாச்சு, அவங்க கானானுக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடியே செத்து போயிட்டாங்க. கானானுக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடியே செத்தே போயிட்டாங்க. உபத்திரவத்துல அவங்க வாழ்க்கை முடிஞ்சிச்சு. இயேசுவை பாருங்க, கண்டிப்பா பாலும் தேனும் ஓடுகிற கானானை நீ சுதந்திரிக்க போற. ஒரு கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. உன் வாழ்க்கையில இருக்கிற உபத்திரவம், கண்ணீர், வியாகுலம், துன்பம் எல்லாம் மாறும். யார மாத்திரம் பார்க்கணும்?
கர்த்தரை மாத்திர பாரு. நான் ஜெயிப்பா ஆண்டவரே, இந்த பிரச்சனையை ஜெயிப்பா ஆண்டவரே, இந்த போராட்டத்தை ஜெயிப்பா ஆண்டவரேன்னு சொல்லி கர்த்தரை மாத்திர பாருங்க. எகிப்தின் ஆவி உள்ள வராம ஜெபத்துல காத்திருங்க. இந்த 2025ல உன்னை எதெல்லாம் அழ வைத்துக் கொண்டிருக்கிறதோ, உன்னை எதெல்லாம் உன்னை சோர்வடைய வைக்கிறதோ, அந்த காரியத்தை நீங்க ஜெயிக்க போறீங்க. சுலபமா என்ன பண்ண போறீங்க நீங்க? இஸ்ரவேல் 10 பேரு பெருசா பேசுறான், ஆனா காலேபு அழகா பேசிட்டான், ஈஸியா ஜெயிச்சிருவேன். ஜெபிக்கலாமா? நம்ம எல்லோரும் முழங்கால் போடுங்க, எல்லோரும் முழங்கால் போடுங்க. ஒரு அபிஷேகம் நம்மளை நிரப்பட்டும். அந்த காலேபினுடைய அபிஷேகம் நம்மளை நிரப்பட்டும். காலேபுக்குள்ள இருந்ததான அந்த அபிஷேகம் நம்மளை நிரப்பட்டும். எல்லாரும் ஜெபிங்க.